உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நமது நண்பர்களில் பலர் கடன் சுமையில் இருப்பதை நாம் பார்த்திருப்போம். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் வட்டி கட்டி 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 அவர்களது வாழ்வில் முன்னேற்றம் என்பதே இல்லாமல் போய்விடுகிறது. ஆகையால் நம்மால் முடிந்த உதவியை நமது நண்பர்களுக்கு நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். நமது நண்பர்கள் தவறான வழியில் சென்றால் கூட அவர்களை திருத்தி நாம் நேர்வழிக்கு கொண்டு வர வேண்டும். நம்மால் முடிந்தது நமது நண்பர்கள் ஒரு 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும். அவர்கள் ஒரு மாத காலத்தில் 2 மாத காலத்தில் அதை திருப்பி கொடுத்தால் நாம் வாங்கி கொண்டு அவர்களுக்கு மேன்மேலும் நாம் உதவ வேண்டும். நமது பணம் வங்கியில் இருந்தாலும் கூட ஏதேனும் வரும் நம்மளுக்கு. அந்த பணத்தை வங்கியில் இருப்பது போல் நினைத்து நமது நண்பர்களிடம் நாம் கொடுத்து அவர்களிடம் கூற வேண்டும், ஏதோ வங்கியில் இருப்பதை போல் கொடுங்கள் நண்பர்களே என்று கூறி அவர்களுக்கும் கொடுத்துவிட்டு அவர்களின் வாழ்வு முன்னேறுவதற்காக நாம் பாடுபட வேண்டும். நாம் நம்மில் பலர் மிக மிகவும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு முன்னேறி கொண்டு இருக்கிறோம். நமக்கு உதவி செய்ய தற்போது எனக்கு என்னை வைத்துக் கொள்ளலாம். எனக்கு உதவி செய்ய என் நண்பர்கள் இருக்கிறார்கள். என் நண்பர்கள் வயதில் மூத்த நண்பரும் இருக்கிறார்கள். என்னுடைய வயதிற்கும் ஒரு 2-3 வயது மூத்த நண்பரும் இருக்கிறார். 50-60 வயது மதிக்கத்தக்க நண்பரும் எனக்கு இருக்கிறார். உதவி செய்வதற்கு எனக்கு இருக்கும் நண்பர்களைப் போல அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. நாம் நமது நண்பர்களை ஒருபொழுதும் கைவிட்டு விடக்கூடாது. நமது நண்பர்களை வாழ்வில் நாம் உயர்த்தி விட வேண்டும். ஆகையால் தான் இந்த பதிவை நான் கூறுகிறேன். நண்பர்கள், நாம் பிரியாணி உண்ணால் நமது நண்பர்கள் பழைய சோறு சாப்பிட்டால் இருவரும் ஒரே இடத்தில் இருக்கிறோம், ஒரே இடத்தில் படித்தோம், ஒரே இடத்தில் வளர்ந்தோம், எல்லாம் செய்தோம். நாம் பிரியாணி உண்டு கொண்டிருக்கும் போது நமது நண்பர் பழைய சோறு உண்டால் நம்மால் பார்க்க முடியுமா? முடியாது. ஆகையால் உதவி செய்வோம். சிறிது சிறிதாக, சிறிது ஒரு 5000 கொடுத்தால் அதை கரெக்டாக அவர் திருப்பி கொடுத்து விட்டால் அவருக்கு மென்மேலும் உதவி செய்து அவர்களின் வாழ்வு முன்னேற நாம் பாடுபடுவோம்.
அவர்கள் நமது நண்பர்கள். நமது நண்பர்களை நமது வாழ்வில் அவரின் நண்பர்களாகிய நாம் முன்னேற்ற வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. இந்த பதிவை உலக மக்கள் அனைவரும் செய்ய வேண்டும். நமது நண்பர் அதிக வட்டிக்கு வாங்கி கொண்டு மாட்டிக்கொண்டு அவர்கள் எத்தனையோ நண்பர்கள், தவறாக நினைத்து கொள்ளாதீர்கள், கடன் சுமையால் தூக்கில் கூட தொங்குகிறார்கள். கடன் சுமையால் உயிர் இழப்பு ஏற்படுகிறது. நமது நண்பர், நாம் செல்வோம், நண்பரை பார்ப்போம், அச்சோ இப்படி ஆகிவிட்டதே என்று பார்த்து என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. முன்கூட்டியே நமக்கு தெரிந்தாலும் நாம் உதவி செய்யலாம். முன்கூட்டியே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது நண்பரிடம் சகஜமாக பேசி பார்க்கும் பொழுதே தெரியும் நமது நண்பர் ஏதேனும் சிரமத்தில் உள்ளாரா இல்லையா என்று பார்க்கும்போதே தெரியும். அவர்கள் கூற அச்சப்பட்டாலும் நண்பராகிய நாம், அவரின் உயிர் தோழர்களாகிய நாம் அவர்களுக்கு உதவ முன் வந்து அவர்களிடம் உரையாடி, என்னப்பா சொல்லுப்பா என்று கேட்டு, நீ சும்மா இன்னும் வாங்கிக்க வேணாம்ப்பா, நீ ஏதாவது கடனை வாங்கிக்கோ, அதாவது அன்பளிப்பும் இல்லை, கைமாத்தான் வாங்கிக்கோ, திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி நண்பரோட வாழ்க்கையில் நாம் கண்டிப்பாக ஒவ்வொரு நண்பரின் வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் கொண்டு வர வேண்டும். நமது நண்பர் ஒருவர், நண்பரின் குடும்பம் ஒருவர் நடு தெருவில் நின்றால் நமக்கு எத்தகைய அவமானம். ஆகையால் தான் கூறுகிறேன், உலக மக்களில் அனைவருக்கும் எனக்கு கிடைத்த என் நண்பர்கள் போல கிடைக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. கிடைப்பார்கள். இனி இந்த பதிவை பார்த்தாவது நண்பர்களுக்கு நண்பர்கள் உதவி செய்வார்கள் என்று நம்பி இந்த பதிவை நான் உலக மக்களாகிய உங்களிடம் கூறுகிறேன். நட்பு இல்லை என்றால் இவ்வுலகில் ஒன்றுமில்லை. நமது தாய் தந்தை அதே போல்தான் நட்பும் கூட. சிறு வயதிலிருந்தே நட்பாக அனைவரிடமும் பழகியிருப்போம். நட்பு தவறான பாதையில் சென்றாலும் அவரை திருத்தி அமைக்கக்கூடிய சக்தி நட்புக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஒரு நண்பர் ஒருவர் ஒரு பெண்ணை விரும்புகிறார் என்றால் முதலில் தாய் தந்தையிடம் கூட கூறுவதில்லை, நண்பரிடம்தான் கூறுவார். மாப்பிள்ளை இந்த பொண்ணை நான் விரும்புகிறேன் என்று நண்பரிடம்தான் கூறுவார். ஆனால் கஷ்டப்படும் போது நண்பரிடம் கூற வெட்கப்படுகிறார். அது போன்று வெட்கப்படக்கூடாது. கஷ்டப்படும் போது நண்பர்களிடம் கண்டிப்பாக கூற வேண்டும், கண்டிப்பாக கூற வேண்டும். நண்பா எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்ன செய்யலாம் ஏது செய்யலான்னு நண்பரிடம் கண்டிப்பாக கூற வேண்டும். ஆகையால் தான் நண்பர்கள் அனைவருக்கும் நண்பர்களாகிய நாம் உதவ வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. நமது நண்பரை நாம் ஒருபொழுதும் கைவிட்டு விடக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையும் நண்பர்களை ஒருபொழுதும் கைவிட்டு விடக்கூடாது. அதிக வட்டிக்கு எங்கேயும் பணம் வாங்கி கொண்டு மாட்டிவிட்டு மிகவும் சிரமப்படும் போடி வைக்கக்கூடாது. அந்த வட்டி கட்டும் பணத்தை அவரிடம் இருந்தால் கூட அவர்கள் வாழ்வு முன்னேறும்.
என் வயதுக்கு எடுத்துக்கொள்ளலாம், நான் கூறுகிறேன். என் வயதுக்கு இந்த நாள் வரை நான் 10 லட்ச ரூபா வட்டி கட்டியிருக்கிறேன். வட்டி 10 லட்சம் கட்டியிருக்கேன். எனக்கு இப்போ நண்பர்கள் ஒரு 10 வருஷம் 8 வருஷ காலமாக தான் கிடச்சிருக்காங்க உதவி பண்ணக்கூடிய நண்பர்கள். அதற்கு முன்னாடி நண்பர்கள் அந்த அளவுக்கு இல்லை. ஆகையால் தான் கூறுகிறேன், உலக மக்கள் அனைவரும் நண்பர்களுக்கு உதவ வேண்டும் என்பதே என்னுடைய பதிவு. உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களுடன் வழங்குபவர் திருச்சி முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.